வணக்கம் நண்பர்களே. நாம இன்னும் புகழ்ங்கிற அதிகாரத்தை நாம இன்னும் முடிக்கல. இன்னும் 3 குறள்கள் வந்து இந்த புகழ்ங்கிற அதிகாரத்துல நாம பார்த்து முடிக்க வேண்டியது. 28, 29, 30. இப்போ இந்த புகழ் அப்படிங்கிறதுல வந்து முதல்ல உள்ள 7ல வந்து இந்த புகழுடைய தன்மையை பற்றி திருவள்ளுவர் சொன்னார். இப்போ வந்து அந்த புகழ் இது வந்து முதல்ல வந்து அவர் சொல்லும் பொழுது அந்த புகழ் வந்து ஈதல் இசைப்பட வாழ்தல். இசைப்பட அப்படிங்கும் போதே அது புகழ்பட. இப்போ இந்த இசைக்கு நேர்மாறானது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து வசை. அது வந்து நம்ம வந்து இசைப்பட வாழ்றது வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். வசையோட வந்து வாழக்கூடாது. வசைன்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வசை சொற்கள் வந்து மக்களுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து இந்த வசை சொற்களுக்கு வந்து உள்ளாகிறாங்க. அது அவங்களுடைய அந்த நடவடிக்கைகளை பொறுத்து. இந்த இதையெல்லாம் வந்து நாம வந்து அதை தவிர்க்கணும் வாழ்க்கையில. அதாவது அந்த இசைப்பட வாழணுமே ஒழிய வசைப்பட வாழக்கூடாது. இந்த இப்ப 28வது குறள்ல அவர் என்ன சொல்றாருன்னா, வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம் சொல்றாரு. வசைன்னா என்ன? எல்லாருக்கும் வையத்தார்க்கு எல்லாம் இசை எனும் எச்சம் பெறாவிடி.
இங்க வந்து வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம், வையத்துல உள்ள எல்லாருக்குமே அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வசை என்பது என்னன்னா இசை என்னும் எச்சம் பெறாவிடின். நம்ம வந்து எச்சம் பெறாவிடின் அப்படின்னா இசைங்கிறது புகழ் நாம வாழ்ந்ததற்கு பின்னால் அது ஒரு எச்சம். நம்முடைய வாழ்ந்ததற்கு பின்னால் வந்து நம்மளை போற்றுவது, அவர் அப்படிப்பட்டவர், அவர் இப்படி இருந்தாரு, அவர் வந்து ஒரு வள்ளல், அவர் வந்து ஒரு பெரிய வீரன், ஒரு பெரிய மக்கள் திலகம், இப்படி வந்து ஒரு மனிதன் வந்து இப்படி பெரிய அளவுல இருந்தாலும் சிலர் இருந்தாலும் நார்மலா எல்லாமே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்குமே வந்து அவர் வந்து நல்ல ஆளியா, ஒரு சாதாரண மனிதன் நம்ம தெருல வந்து இருக்கிறார், திடீர்னு இறந்து போறார். சார் அவர் வந்து எவ்வளவு நல்ல ஆளு, இந்த இடங்கள்ல வந்து யாருக்கிட்டையும் நல்லா பேசுவாரு வைப்பாரு. அந்த எச்சம் வந்து இசை என்னும் எச்சம் பெறாது புகழ் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் வந்து நமக்கு வந்து நிக்கணும். இசை என்னும் எச்சம் அது நமக்கு பின்னால நமக்கு வந்து நிக்கணும். அதுதான் வந்து வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடி. இதை வந்து அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா நாம வந்து பெரிய ஆளா இருந்து அப்படித்தான் வந்து வந்து புகழடையணுங்கிறது இல்லை. சாதாரண மனிதர்கள் சாதாரண வாழ்க்கையில இருந்தாங்க, அவங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டரோட ஒரு நல்ல ஒரு பண்பாளர்களா இருக்கிற இடத்துல எந்த சச்சரவுகளும் பண்ணாம யாருக்கும் துன்பம் கொடுக்காம ஒரு சில நன்மைகள் செய்து எந்த மக்களிடமும் வந்துகிட்டு ஒரு அன்பு பாராட்டக்கூடிய அளவுல இதனாலேயே நமக்கு வந்து ஒரு இசை தான், அது ஒரு புகழ் தான் அந்த வாழ்க்கையில. அதுக்காக வந்து எல்லாரும் வந்து பெரிய வள்ளலாகி எல்லாரும் வந்து அந்த மாதிரிலாம் செய்ய முடியும். மனித வாழ்க்கையில வந்து யாராக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், அதனால்தான் சொல்றாரு, வசை என்ப வையத்தாருக்கு எல்லாம்னு வந்து எல்லாத்தையும் வந்து அவர் சேர்க்கிறதுக்கு காரணம்னா யாரையும் வந்து அவர் வந்து இது பண்ணல.
எல்லாருக்கும் இதுல வந்து உண்டு. எல்லாரும் வந்து இந்த இசைப்பட வாழணும். வசை என்ப வையத்தாருக்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாது அப்படின்று திருவள்ளுவர் சொல்றார். ஆக அதேதான் வந்து நாம யாராக இருந்தாலும் அந்த இசை என்னும் எச்சம் நமக்கு வந்து புகழ் அப்படிங்கிற எச்சம் வந்து வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து நிக்கணும். அந்த வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்ந்திருக்கோமான்னு சொல்லி நாம எல்லாரும் அதை பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுதுதான் அந்த இசை, அந்த இசைப்பட வாழ்தல் அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நிற்கும். நாம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ. இதை இப்போ இதே மாதிரிதான் இந்த இந்த வசை இல்லாமல் வாழ்றது வந்து எப்படிங்கிறதுலதான் இந்த முதல் குறள்ல வந்து 28வது இந்த குறள்ல வந்து அவரு சொல்றார். வசை என்ப அப்படின்னு சொல்லி வையத்தார்க்கு நீங்க எல்லா உலகத்துல உள்ள யாருனாலும் நீங்க சரலாம், இசை என்னும் எச்சம் பெறாமல் வந்து நீங்க வந்து வாழக்கூடாது. உங்களுக்கு பின்னால வந்து அந்த புகழ்ங்கிற எச்சம் இருக்கணும். ஒரு பெரிய வீரன், ஒரு பெரிய நாட்டுக்காக ஒரு பெரிய காரியங்களை செய்தவர், ஒரு வந்து பொது விஷயங்கள்ல வந்து முன்னால நின்று காரியங்கள் செய்தவர், ஒரு தூத்துக்குடி நகரத்துக்காக வந்து ஒரு பொறுப்புல இருந்து பல காரியங்களை செய்தவங்க. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு தகுந்தாப்புல ஒரு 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 சின்ன இடத்துல ஒரு முனிசிபல் கவுன்சிலரா ஒருத்தர் இருக்காருன்னா அவருமே வந்து அவருடைய எச்சமாக வந்து அவர் விட்டு செல்வது என்னன்னா இந்த புகழ் தான். அவர் இருக்கிற வரைக்கும் வந்து அந்த காரியங்கள் எல்லாம் எத்தனை பேருக்கு வந்து அவர் நம்ம வந்து கேட்ட உடனே கூப்பிட்ட உடனே வர்றது, காரியங்களை செய்யறது, இப்படிங்கிற மாதிரி உள்ள இதுகள்லாம் வந்து அந்த அந்த இசை என்னும் எச்சம் வந்து படும்படியாக நமக்கு அடையும்படியாக அந்த வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்ந்துட்டாங்க. இதுதான் வந்து அந்த புகழ் அப்படிங்கிற இந்த அதிகாரத்துல வள்ளுவர் வந்து சொல்ல வர்றது அதுதான். புகழ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து முதல்ல முன்னாலெல்லாம் சொல்லியிருக்கிறார். கடைசியில அவர் சொல்ல வரும்போது அந்த வசையில வந்து அந்த வசையே என்னன்னா இசையில்லாமல் நாம் வாழ்வதுதான் அது ஒரு பெரிய வசை என்று திருவள்ளுவர் சொல்றார். ஆக இதை வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து அந்த வசையில்லாத வாழ்க்கை, அதை வந்து அந்த வசையில்லாத அந்த பெயரை விட்டு செல்லக்கூடிய தன்மையோடு நாம் இருக்கணும். ரொம்ப சரி, நாம அடுத்தாப்புல உள்ள குறள்ல என்ன சொல்றாங்க, அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.